நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறே, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் நிஜமானரே, இயேசுரே என் துணையாளரே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம இவ்வளோ நாள் ஏசப்பாவுடைய கிருபையினாலையும் அவர் காட்டின இரக்கத்தினாலையும் தான் நம்ம ஹாப்பியாக இருக்கோம். இனியும் கூட நம்ம லைஃப்பில் எத்தனை நாட்கள் நம்ம கடந்து வந்தாலும் கூட அவருடைய உடனிருப்பும் அவருடைய பலனும் கண்டிப்பாக நம்மளை எப்பயும் நிறைவாகவும் சந்தோஷமாகவும் வச்சுருக்கோம் குட்டீஸ். ஸோ நமக்கு நிறைய நேரங்களில் எஸ்பெஷலி நம்ம ஏதாவது கடவுளுக்கு விரோதமாக ஏதாவது காரியம் பண்ணிட்டோம், அது பண்ணும்போது கூட அந்த பயம் இருக்காது. ஆனால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன இருக்கும், நமக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஏசப்பா நம்மக்கிட்ட கொஷின் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, இல்லை இது பண்ணதுனால நம்மளை இப்படி தண்டிச்சிருவாங்களோ, நமக்கு இந்த தண்டனையை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே நிறையா நிறைய பனிஷ்மெண்ட்ஸ் நம்மளே கொடுத்துக்கிறதுக்கு பயந்துக்குவோம். அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் இந்த நாளில் இந்த பாடலை பாருங்களேன். நம்ம அவர் இல்லாமல் வாழவே முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம அவரை தேடி ஓடலைன்னா கூட நம்ம கூடவே இருந்து நம்மளை அரவணைச்சு யாரு கூட்டு போயிட்டு இருக்காங்களாம்? ஏசப்பா கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ தான் அதனால தான் நம்ம என்ன பண்றோம், எல்லா சூழ்நிலைகள்லையும் என்ன நடந்தாலும் கூட நம்ம சோஸ்திரத்தோடே கூட நம்ம என்ன பண்ணணும், அவரை ஆராதிக்கணும். ஏன் அப்படின்னா எல்லா சூழ்நிலைகளுக்கு பின்னாடியும் ஒரு காரணத்தை வச்சிருக்கிறவர் தான் யாரு? நம்ம ஏசப்பா. அந்த நம்பிக்கையை நம்மளோட இருதயத்துல என்ன பண்ணணும், நம்ம எப்பயுமே நிலைச்சு வச்சிருக்கணும் குட்டீஸ். பைபிள்ல ரொம்ப ஆழமான ஒருத்தவங்களுடைய நம்பிக்கையை குறித்து சொல்லணும்னு ஆசை வருது குட்டீஸ். கண்டிப்பா அவங்கள பத்தி யோசிக்கும் போது நம்மளுக்குள்ள அவ்வளோ பெரிய விசுவாசம் இருக்குமா, நம்ம அந்த இடத்துல அப்படி யோசிச்சிருப்போமாங்கிறது கூட தெரியாது குட்டீஸ். அப்படி யாரு அப்படின்னா ஏசப்பா அவங்க சீடர்களோட எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போதிக்க போகும்போது எல்லாரோட சேர்ந்து தான் அவங்க போகிறது உண்டா. அப்படி ஒருக்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏசப்பா திரும்பி, இப்போ என்னை தொட்டது யாரு, என்னுடைய உடம்புல இருந்து ஏதோ ஒண்ணு வெளிப்பட்டதை நான் கண்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை சொல்லவும் எல்லாருக்கும் சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா எல்லாரும் கும்பலா போகும்போது, குரூப்பா போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இடிச்சுட்டு போறது உண்டு, செய்யறது உண்டு, அது யதார்த்தமா நடக்கிறது தானே. அப்படி இருக்கும்போது பர்டிகுலரா ஏன் ஏசப்பா என்னை யாரோ இப்ப தொட்ட மாதிரி இருக்கு, என்னிடத்துல இருந்து வெளிப்பட்டதை நான் உணர்ந்தேன்னு சொல்றாங்களே, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்களாம், நான் தான் உங்களுடைய ஆடைய, உங்களுடைய ட்ரெஸ்ஸை நான் தொட்டேன், அதை நுனியை நான் தொட்டேன். ஏசப்பா உன்னோட விசுவாசம் உன்னை வந்து என்ன பண்ணிருச்சு, உன்னை சரி பண்ணிருச்சு, அதனால நீ என்ன பண்ணு, நீ நிறைவா போன்னு அவங்களுக்கு பிளஸ் பண்ணி அனுப்பிட்டாங்களாம் குட்டீஸ். அப்படி என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு என்ன அப்படிப்பட்ட விசுவாசம் இருந்தது அப்படின்னா, அந்த பெண்மணி ஏசப்பாவை பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா ஏசப்பா எல்லா சீடர்களோடும் போகும்போது அவங்களால என்ன பண்ண முடியாது, நின்னு பேசுறதுக்கோ அதற்கான சூழ்நிலையும் அவங்களுக்கு அமைஞ்சது கிடையாது. அதனால அந்த பெண்மணியோட விசுவாசம் என்னதான் இருந்ததுன்னா, நான் ஏசப்பாவுடைய ஆடையோட நுனிய தொட்டா கூட போதும், எனக்கு இருக்கிற என்னுடைய உடல்ல இருக்கிற இந்த நோய் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், அவங்க அவ்வளோ விசுவாசத்தோட இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா நிக்காம அந்த விசுவாசத்தோட அவங்க என்ன பண்ணாங்களாம், ஏசப்பாவுடைய ஆடையோட நுனியை தொட்டாங்களாம் குட்டீஸ். அப்படி அவங்க தொட்ட போது இதை குறிச்சி அந்த பெண்மணிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஏசப்பாவுடைய அவங்ககிட்ட இருந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு போய் அவங்களுடைய அந்த நோயிலேருந்து என்ன பண்ணாங்களாம், அவங்க விடுதலை பெற்றாங்களாம். இந்த விசுவாசத்தை யோசிக்கும் போது கண்டிப்பா நம்மளோட லைஃப்லையும் கூட நமக்கு இந்த விசுவாசம் தேவைங்கிறத நான் விரும்புறேன் குட்டீஸ். ஏன்னா இதுவரை நடத்தின தேவன் இனி எத்தனை பிரச்சனை வந்துட்டாதான் என்ன நம்ம லைஃப்ல, இனியும் அவர் தான் நடத்துவாரு.
ஏன்னா நம்ம லைஃப்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து போடணும். என்ன எடுத்து போடணும் அப்படின்னா, நம்ம லைஃப்ல எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு, என்னால முடியும் அப்படிங்கிற பெருமை பாராட்டிக்கிறதுக்கு நம்ம இடத்துல ஒண்ணுமே இல்லை குட்டீஸ். அவர் நம்ம இடத்துல இல்லைன்னா நம்ம ஜீரோ தான். அவர் நம்ம கூட இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு எப்பயுமே பெலனும் நம்மளை நிறைவா எல்லாருடைய பார்வைக்கு மேலா நம்மளை வச்சிருப்பாரு ஏசப்பா. ஸோ நம்ம அந்த பாடலை உள்வாங்குவோம். ஏசப்பா, நான் பெருமை பாராட்டுற அளவுக்கு இந்த வாழ்க்கைய என்னால உருவாக்கிக்கல, நீங்க என்னை பயன்படுத்தி உருவாக்கியிருக்கீங்க டாடி. ஸோ இது வரைக்கும் என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட என்னை நீங்க கடந்து வர வச்சிருக்கிறீங்க. இனியும் கூட லைஃப்ல இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து வர்றதுக்கு உங்களுடைய பலனையும் உங்களுடைய உடனிருப்பையும் நீங்க கொடுங்கன்னு நம்ம விசுவாசத்தோட வெறுமனை நின்றுட்டு இருக்கிறாம விசுவாசத்தோட காரியத்தை எடுத்து செய்வோமே, கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல எல்லாமே நிறைவா கிடைக்கும் குட்டீஸ். அதை தான் இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா மார்க் 11:24 படியாம், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகுங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்மளை பார்த்து தான் சொல்றாங்க. அந்த பெண்மணிக்குள்ள இருந்த அந்த விசுவாசம், அவங்க விசுவாசம் மட்டும் இல்லாம அந்த காரியத்தை எடுத்து பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கான அற்புதமும் அதிசயமும் உண்டானது. ஸோ நம்ம லைஃப்லையும் ஃபர்ஸ்ட் நம்ம விதைக்கணும் விசுவாசத்தை நம்ம இருதயத்துல. அது விதைச்சதோட இல்லாம அதை பராமரிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை நம்ம எடுத்து கொடுக்கணும். அதுக்கு அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பா அதுல கிடைக்கிற நிறைவு நம்மளோட லைஃப்பை நிறைவா செழிப்பா வச்சிருக்கும் குட்டீஸ். ஸோ இந்த நாள்ல இந்த வசனத்தோட, இந்த பாடலோட, இந்த பைபிள்ல பார்த்த இந்த எடுத்துக்காட்டோட நம்ம லைஃப்பையும் ஒப்பிட்டு பார்ப்போம். நம்ம லைஃப்பை அவருக்கு உகந்ததா நம்ம மாத்திக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. இதுவரை எங்களை நடத்தின தேவன் இனியும் கூட உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மறைச்சிருக்கீங்க டாடி. உம்முடைய விசுவாசம் உன்னை சரிப்படுத்திருச்சுன்னு நீங்க கொடுத்தீங்களே வசனம், எங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரிப்படுத்த இருக்கீங்கப்பா. எங்க வாழ்க்கைக்கு நீங்க வழிகாட்டியா இருக்கீங்க, எங்க வாழ்க்கைக்கு நீங்க கலங்கரை விளக்கா இருக்கீங்க டாடி. உங்களுடைய சித்தத்தின்படியா எங்க வாழ்க்கையை அமைச்சுக்கொள்ள எங்களை முழுவதுமா உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.